ஜெயலலிதா மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த காலத்தில் கருப்பு பணத்தை மாற்றுவது மட்டுமே அமைச்சர்களின் முதன்மை பணியாக இருந்ததாக மருத்துவர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். டாஸ்மாக் உள்ளிட்ட நிறுவனங்களில் அவர்கள் மாற்றிய கருப்பு பணம் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவில் பண மதிப்பிழப்பு அறிவிப்புக்கு பிறகு டாஸ்மாக் நிறுவனம் 800 கோடி ரூபாய்க்கு பழைய பணத்தாள்களை வங்கியில் செலுத்தியது குறித்து விளக்கம் அளிக்க வருமான வரித்துறை ஆணையிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். மதுக்கடைகளில் மது விற்பனைக்காக பழைய ரூபாய்த்தாள்களை வாங்கக்கூடாது என ஆணையிடப்பட்டிருந்த நிலையில் அதையும் மீறி பழைய ரூபாய்த்தாள்களை வாங்கி வங்கியில் செலுத்தியது யார் என்று விளக்கம் கேட்டு பணியாளர்களுக்கு டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிக்கை அனுப்பியுள்ளது. இதையே காரணம் காட்டி வருமான வரித்துறை விசாரணையிலிருந்து தப்பவும் டாஸ்மாக் திட்டமிட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் அமைச்சர்களை காப்பாற்ற அப்பாவி பணியாளர்களை பலி கொடுக்க டாஸ்மாக் நிர்வாகம் தீர்மானித்துள்ளது. உண்மையில் மதுக்கடைகளில் பழைய ரூபாய்த்தாள்களை வாங்கலாம் என டாஸ்மாக் அதிகாரிகள்தான் வாய்மொழியாக ஆணையிட்டிருந்தனர். ஆனால் மது வாங்க வந்தவர்களிடமிருந்து அதிக எண்ணிக்கையில் பழைய ரூபாய்த்தாள்கள் வாங்கப்படவில்லை. மாறாக அமைச்சர்கள் மற்றும் பினாமிகள் மூலமாகத்தான் ஒவ்வொரு மதுக்கடையிலும் நாள்தோறும் 50,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரை பழைய ரூபாய்த்தாள்கள் கட்டாயமாக மாற்றப்பட்டன. இந்த வழியில்தான் அமைச்சர்களின் 800 கோடி ரூபாய் கருப்பு பணம் தந்திரமாக வெள்ளை பணமாக மாற்றப்பட்டுள்ளது. இது குறித்து விசாரணை நடத்தப்பட்டாலும் கூட பணி பாதுகாப்பு கருதி ஊழியர்கள் உண்மையை சொல்ல மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் பணமாற்ற மோசடி நடைபெற்றுள்ளது. இதேபோல் சேலம் மாவட்ட கூட்டுறவு வங்கி மூலம் பல கோடி மதிப்புள்ள பழைய ரூபாய் தாள்கள் மாற்றப்பட்டன. திருச்செங்கோட்டில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் ஆளும் கட்சியை சேர்ந்த நிர்வாகியின் பினாமி 246 கோடி ரூபாயை மாற்றியுள்ளார். தமிழ்நாடு மின்சார வாரியம், அரசு போக்குவரத்து கழகங்கள் ஆகியவற்றின் மூலமாகவும் பல கோடி மதிப்புள்ள பழைய பணம் மாற்றப்பட்டுள்ளது. இந்த இரு நிறுவனங்கள் மூலம் வங்கிகளில் செலுத்தப்பட்ட பணத்தில் பெரும்பாலானவை 1000 மற்றும் 500 ரூபாய் தாள் கட்டுகளாகும். பேருந்து பயணச்சீட்டு வாங்குவதற்காக 1 லட்சத்தை யாரும் வழங்க வாய்ப்பு இல்லை. அமைச்சர்களின் கருப்பு பணம்தான் இப்படியெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த காலத்தில் கருப்பு பணத்தை மாற்றுவதை மட்டுமே அமைச்சர்கள் முதன்மை பணியாக கொண்டிருந்தனர். வாக்களித்த மக்களுக்கும் பதவி வழங்கிய ஜெயலலிதாவுக்கும் அமைச்சர்கள் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருந்தனர் என்பதற்கு இதுதான் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இந்திய பொருளாதார வீழ்ச்சிக்கு மாநில அமைச்சர்களே காரணமாக இருப்பதை அனுமதிக்க கூடாது. எனவே டாஸ்மாக், மின்வாரியம், அரசு போக்குவரத்து கழகங்கள் மூலமாக பழைய ரூபாய் தாள்கள் செலுத்தப்பட்டது குறித்து வருவாய் புலனாய்வுத்துறையினர் விசாரணை நடத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.